Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் சொல்லக்கூடிய இந்த நாளை நீ குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை சாயப்பா சொல்ல வந்திருக்கின்றேன். நீ நம்ப மறுத்தாலும் அப்பா நான் சொல்வதுதான் உண்மை. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் சாயப்பா நான் சொல்வதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். இதனை என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த சாயப்பா உன்னிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கும் இந்த நேரம் எதையும் என் குழந்தை அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக வழிநடத்தி கொண்டே இருக்கும். நீ நம்ப மறுத்தாலும் நான் சொல்வதுதான் உண்மை என்று சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்திருக்கிறதோ அதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லவும் சாய்பாபாவின் அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கவும் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது நம்மை தேடி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் உனக்காக நான் உடன் இருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை யார் நினைத்தாலும் தடுக்கவும் முடியாது. நீ நம்பவில்லை என்றாலும் அதை இல்லை என்று மறுக்கவும் முடியாது. உன்னோடு சாயப்பா இருக்கும் இந்த நேரத்தை எப்பொழுதும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. அப்பா உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு சொல்லித்தர ஒவ்வொரு பாடங்களையும் நீ நிச்சயமாக சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராத பல விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை நடத்துகிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் நேரங்களில் எல்லாம் சாயப்பா உன்னோடு இருந்து உனக்கு பல விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்க முன் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் நீ அஞ்ச வேண்டாம், பயந்து நடுங்க வேண்டாம். ஏன் தெரியுமா? உன்னுடைய மனது ஏதாவது ஒரு இடத்தில் பதற்றம் அடைந்து விட்டது என்றால் நிச்சயமாக அந்த பதற்றத்தை எல்லாம் தீர்த்து உனக்கான நல்லதை நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் அத்தனையிலும் இருந்தும் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சாயப்பா சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுமே இங்கே நிச்சயமாக மாறிக்கொண்டே தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்காக ஒரு விஷயத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த காலம் எதையுமே நீ மறக்காமல் இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாம் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன நாளை குறித்து வைத்திருப்பது உண்மையென்றால் நான் சொல்வது என்னவென்று இது உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கப் போகிறது என்று நிச்சயமாக என் குழந்தை தான் சரிவர தெரிந்து கொள்ள முடியும். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறதோ அதையெல்லாம் என் குழந்தை கட்டாயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பா ஒரு நாளை குறித்து வைக்கச் சொல்லி அதிலிருந்து உனக்கான ஒரு விஷயத்தை உன் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்த நினைக்கிறேன் என்றால் அதிலிருந்து நீ பெறக்கூடிய மகிழ்ச்சி நிச்சயமாக அளவில்லாத மகிழ்ச்சியாகத்தான் இருக்க முடியும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண் முன்னால் நான் எடுத்துச் சொல்வதும் எப்பொழுதும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. சாயப்பா இருக்கும் நேரங்களில் உனக்கு எல்லாமே தெளிவாகவே நடந்து கொண்டிருக்கட்டும். சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கான வெற்றியும் உறுதியாகவே உனக்கு கிடைக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அதாவது முற்றுப்புள்ளி என்பது என்ன தெரியுமா? ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா என்னும் ஒரு விஷயத்தை நாம் நினைத்தது போல நாம் வசமாக மாறுமா மாறாதா என்பதனையெல்லாம் நாம் தெளிவுபட புரிந்து கொள்வது. ஒன்று நடக்கும் என்பது இல்லை என்றால் அது நடக்காது என்பதும், இரண்டில் ஏதாவது ஒரு முடிவு என்பது இரண்டில் ஏதாவது ஒரு முடிவு நிச்சயமாக கிடைத்தே தீர வேண்டும். இரண்டில் ஏதாவது ஒரு பதில் நிச்சயமாக கிடைத்தே தீர வேண்டும். அதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அல்லது போதும். இந்த சாயப்பாவுடன் இருந்து அதனை உனக்கு என்னவென்று சொல்லாமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உடன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை நிச்சயமாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது அல்லவா? இத்தனை நாளும் என் குழந்தை நீ யோசித்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்காக நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிலைகளையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் சாயப்பா உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கான நேரம் இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து நமக்கு கொடுக்கும் பொழுது அதனை நாம் எந்த விதத்திலும் வேண்டாம் என்று சொல்லாமல் சரியாக அதனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையை நாம் கடந்து விடாமல் என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகளை நீ சரியாக உணர்ந்துவிட்டால் அது போதும். இனி என்னானாலும் நான் இருப்பது உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதை நீ கண்டு கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, பலவிதமான திருப்பங்களும் மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒருவருக்கு தொடர்ச்சியாகவே வந்து கொண்டிருக்கிறது என்றால், தொடர்ச்சியாகவே பல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் அவர்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், அது எல்லாமே அவர்களுக்கு ஏதோ ஒன்றை தெளிவுபடுத்தத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று சொல்லிவிடத்தான் வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் இங்கே நடப்பதில்லை. காரணமில்லாமல் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் நமக்கு நன்மைகளை தருவதில்லை. அதுபோல இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்காக ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக நீ புரிந்து கொள்ளும்படி நான் இருக்கும் இந்த காலத்தை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம், இந்த தருணம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் சாயப்பா எதையுமே சற்றென்று உன்னிடத்தில் சொல்லி விடுவதில்லை. இந்த விஷயங்கள் உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்துதான் அதனை நான் உனக்கு முடிவாக சொல்லிக் கொடுக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. கொடுக்கிறேன் என்பதை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு எல்லாம் சரி என்று உணர்த்தும் காலம். இனி என்ன நடக்கிறது என்றாலும் இதிலிருந்து என் குழந்தை நீ மகிழ்ச்சியோடு உனக்கான விஷயங்களை பெறக்கூடிய நேரங்கள் என்பதை நீ மறக்காதே. உன்னுடைய ஆசைகளை நான் அறிவேன். நீ கூட உன்னுடைய ஆசைகளை மறந்து இருக்கலாம். ஆனால் ஆசைகள் என்னவென்று நீ தெரியாமல் நின்றிருக்கலாம். ஆனால் தன் குழந்தை ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை தன் குழந்தையின் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் ஒரு தகப்பனின் கடமை. அந்த கடமையை நான் நிச்சயமாக ஒருபொழுதும் விட்டுவிட மாட்டேன். அதை ஒரு நாளும் நான் செய்யாமல் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும். இந்த நேரத்தை எந்த நிலையிலும் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. நீ ஆசைப்பட்டது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போயிருந்தாலும் நீ அதற்காகவும் மனம் கலங்க முடியாது. சாயப்பா எப்பொழுதும் எதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை அந்த நேரத்தில் எதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அந்த நேரத்தில் அந்த தருணத்தில் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு இன்னமும் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்க தயாராகி கொண்டிருக்கிறது அல்லவா? எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த நேரங்களை நீ சரியாக உணர்ந்து தெளிவாக புரிந்து நல்ல நிலையோடு எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டாலே அது போதும்.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்லதை எப்பொழுதும் உனக்கென கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, அப்பாவின் அன்பு கொண்டு உன்னுடைய வாழ்க்கை நீ என்ன பெற துடித்தாலும் அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த சோதனைகளையும் கண்டு நீ நிச்சயமாக நமக்கான தேவைகளை எல்லாம் ஒவ்வொரு முறையும் சரியாக நிறைவேற்றிக் கொள்ள நீ தயாராக இரு. உன் அப்பன் ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இதையெல்லாமும் இனிமேலாவது நீ தெளிவுபட உணரும் காலம் என்பதனை முதலில் மறக்காதே. என்ன சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் நீ யோசிப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாற நான் உறுதுணையாக இருந்து உனக்கு கை கொடுத்து உதவி நிற்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, சில விஷயங்கள் நடப்பது உறுதி. சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் மாறாது. அது நடந்தே தீர வேண்டும் என்ற விதி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உறுதியாக இருக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை சுற்றி எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான தேவைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கென்று நிறைவேற்றி கொடுப்பதை நீ எந்த நேரமும் புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.